அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஐபிஎல் ஃபைனலில் ஹைதராபாத் அணிக்கு எதிராக முதல்ல பவுலிங் செஞ்சது எங்களின் அதிர்ஷ்டம் அப்படின்னு KKR அணியுடைய கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் எங்கள் பக்கம்தான் இருக்குது, தவறான முடிவை எடுத்து விட்டாரு கமின்ஸ் அப்படின்னும் ஸ்ரேயஸ் ஐயர் நிகழ்ச்சி தரமாக பேசியிருக்காரு. அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பந்த் மட்டும் போதும், நீங்கள் வேண்டாம் அப்படின்னு கழட்டி விட்ட டெல்லி அணிக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஸ்ரேயஸ் ஐயருடைய ப பதிலடி அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் என்ன மாதிரியான பதிலடியை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழுமையான விளக்கத்தையும் அதை தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான கிரிக்கெட் அப்டேட்டையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐபிஎல் ஃபைனலில் ஹைதராபாத் அணிக்கு எதிராக முதல்ல பவுலிங் செய்தது எங்களின் அதிர்ஷ்டம் அப்படின்னு KKR அணியின் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் தெரிவித்திருக்காரு. அதாவது ஐபிஎல் ஃபைனலில் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி மூணாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்று KKR அணி சாதனை படைத்திருக்கு. இதன் மூலமாக ஐபிஎல் தொடரை வென்ற ஐந்தாவது இந்திய அணி கேப்டன் அப்படிங்கிற பெருமையை ஸ்ரேயஸ் ஐயர் படைத்திருக்காரு. இவருக்கு முன் தோனி, கௌதம் கம்பீர், ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா ஆகியோர் வென்றிருந்தாங்க. தற்போது ஸ்ரேயஸ் ஐயர் கோப்பையை வென்று தனது கேப்டன்சி திறமையை நிரூபித்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டுக்கு அப்புறமா KKR அணியால் ஐபிஎல் கோப்பையை வெல்ல முடியாம திணறி வந்த நிலையில கொல்கத்தா ரசிகர்களின் பத்து ஆண்டு ஏக்கத்தை ஸ்ரேயஸ் ஐயர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு. பிசிசிஐ ஒப்பந்தத்தில் இருந்தும் நீக்கம், இந்திய அணியில இருந்து நீக்கம், காயத்தால அவதி அப்படின்னு ஏராளமான பிரச்சனைகளை கடந்து ஸ்ரேயஸ் ஐயர் மீண்டு வந்திருக்காரு. இந்த வெற்றிக்கு பின் ஸ்ரேயஸ் ஐயர் பேசும் பொழுது என்ன பேசியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, KKR அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீரரிடம் எதிர்பார்த்ததற்கு ஏற்ப செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லணும் தான். இந்த ஃபீலிங்கை சரியாக என்னால் வெளிப்படுத்த முடியலை. நிறைய விஷயங்களை நினைத்து பெருமை கொள்ள முடியும். இன்றைய ஆட்டத்தில் முதல் பவுலிங் செய்ததால் எங்கள் பக்கம் கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்திருக்கு. ஏன்னா பவுலிங்கில் நாங்கள் நினைத்தது போல அனைத்துமே அமைஞ்சிருக்கு. நிச்சயம் ஹைதராபாத் அணிக்கு பாராட்டு கூற வேண்டும். இந்த சீசன் முழுக்க சிறப்பாகவே விளையாடியிருக்காங்க. இந்த ஆட்டத்தில் அனைவருக்குமே கூடுதல் அழுத்தமும் இருந்திருக்கு. அந்த அழுத்தத்தில் மிட்சல் ஸ்டார்க் எளிதாக செயல்பட்டிருக்காரு. களத்திற்கு வெளியிலையும் சிறந்த மனிதராகவே இருக்காரு. பயிற்சியிலையும் அவரது பணியிலையும் சிறந்த ஒழுக்கத்தை கடைபிடித்திருக்காரு. இளம் வீரர்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல ரசீடம் ஏதோ ஒரு மேஜிக் இருக்கிறது.
எப்போதும் பவுலிங் செய்யும் ஆர்வத்துடன் என்னை என்னுடைய பக்கம் திரும்புவார். அவரிடம் பந்தை கொடுத்த போதெல்லாம் விக்கெட்டுகள் கிடைத்திருக்கு. அதே போல வெங்கடேஷ் ஐயர் எங்களின் வெற்றியை எளிதாக மாற்றியும் இருக்கார். முன்னதாக சொன்னது போல ஒவ்வொரு சூழல்லையும் ஒவ்வொரு வீரர்கள் முன்னின்று சிறப்பாகவே செயல்பட்டிருக்காங்க. ஒரு குழுவாக இணைந்து வெற்றி பெற்றிருக்கோம். சிறந்த சீசனுக்காக எங்களுக்கு அமைந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் பின் பிசிசிஐ தலைவர் ரோஜர் பின்னி மற்றும் செயலாளர் ஜெய்ஷா ஆகியோரிடமிருந்து கோப்பையை ஸ்ரேயஸ் ஐயரும் பெற்றுக்கொண்டார். இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பந்த் போதும் நீங்க வேண்டாம் அப்படின்னு கழற்றிவிட்ட டெல்லி அணிக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காரு ஸ்ரேயஸ் ஐயர் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது K K R அணியினுடைய கேப்டனாக ஸ்ரேயஸ் ஐயர் சாம்பியன் பட்டத்தை வென்று டெல்லி அணிக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. ஐபிஎல் தொடரின் ஃபைனலில் ஹைதராபாத் அணியை எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி K K R அணி மூணாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறார். இதன் மூலமாக ஐபிஎல் கோப்பையை வென்ற ஐந்தாவது இந்திய கேப்டன் அப்படிங்கிற பெருமையை ஸ்ரேயஸ் ஐயர் பெற்றிருக்காரு. இதுதான் இது இதன் மூலமாக ஸ்ரேயஸ் ஐயரினுடைய கேப்டன்சி தொடங்கிவிட்டதாக பார்க்கப்படுதுங்க. முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு டெல்லி அணி கேப்டன் பொறுப்பில் இருந்து கம்பீர் பாதியில் விலகிய போது அந்த இடத்திற்கு ஸ்ரேயஸ் ஐயர் கொண்டு வரப்பட்டார். இதன் பின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு ஐபிஎல் தொடரில் டெல்லி அணியின் கேப்டனாக ஸ்ரேயஸ் ஐயர் அந்த அணியை பிளே ஆஃப் சுற்றுக்கு அழைத்து சென்றார். அதே போல ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு ஐபிஎல் தொடரில் டெல்லி அணி இறுதிப் போட்டி வரை சென்று மும்பை அணியிடம் தோல்வி அடைந்தது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு ஐபிஎல் தொடரின் பாதியில் ஸ்ரேயஸ் ஐயருக்கு காயம் ஏற்பட புதிய கேப்டனாக ரிஷப் பந்த் நியமனம் செய்யப்பட்டார். இந்த சீசனுக்கு பின் உள்ளூர் வீரரான ரிஷப் பந்தை கேப்டனாக தொடர டெல்லி அணி நிர்வாகம் முடிவு செய்திருந்தாங்க. இதன் காரணமாக ஸ்ரேயஸ் ஐயரையும் டெல்லி அணி கழற்றிவிட்டு அதிர்ச்சி கொடுத்தது. இதன் பின் ஸ்ரேயஸ் ஐயர் K K R அணியால் வாங்கப்பட்டார். K K R அணி ரசிகர்களை ஸ்ரேயஸ் ஐயரை கிண்டல் செய்த நிலையில் முதல் சீசன் சரியாக அமையல. பின்னர் இரண்டாவது சீசன்ல காயம் காரணமாக விலக ஸ்ரேயஸ் ஐயர் வேண்டாம் அப்படின்னு குரல்கள் எழ தொடங்கியிருக்கு. இந்த நிலையில K K R அணிக்கு தலைமையேற்ற மூன்றாவது மூன்றாவது சீசன்லேயே ஸ்ரேயஸ் ஐயர் சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்திருக்காரு. பத்து ஆண்டுகளுக்கு பின் K K R அணி சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறாங்க. ரசிகர்கள் பலரும் ஸ்ரேயஸ் ஐயரை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. அதே போல தன்னை கழட்டிவிட்ட டெல்லி அணி நிர்வாகத்திற்கும் ஸ்ரேயஸ் ஐயர் தரமான பதிலடியை கொடுத்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. இந்திய அணியின் அடுத்த கேப்டனுக்கான ஸ்ரேஸில் ஹார்திக் பாண்டியா, ரிஷப் பந்த், சஞ்சு சாம்சன் உள்ளிட்டோர் இருந்து வந்த நிலையில் ஸ்ரேயஸ் ஐயர் ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை வென்று போட்டியில் நுழைந்திருக்காரு. ஏற்கனவே இந்தியா ஏ அணியின் கேப்டனாக ஸ்ரேயஸ் ஐயர் இருந்திருக்கிறதுனால ஒரு நாள் போட்டிக்கான கேப்டன்சி ஸ்ரேயஸ் ஐயரை தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்த போட்டி அப்படிங்கிறது கொண்டாடக்கூடிய வகையில் ரசிகர்கள் வந்து ரொம்பவும் மகிழ்ச்சியில் திளைத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடர ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெற்றது. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரேயஸ் அணியில் தலைமையின் ஸ்ரேயஸ் ஐயருடைய தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வெற்றி பெற்றிருப்பதாக சமூக வலைதளங்களில் சில ரசிகர்களும் கொண்டாடி வந்துட்டுருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சில ஆலோசகராக இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய உதவியுடனே ஸ்ரேயஸ் கேப்டனாக வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டி காட்டி வருகிறார்கள். ஸ்ரேயஸ் ஐயருக்கு சமூக வலைதளங்களில் கடந்த ஓராண்டாகவே தகவல் பரவி வந்துட்டுருக்கு. அதற்கு முக்கிய காரணமும் இருக்கு அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி இறுதிப் போட்டி வரைக்கும் சென்று தோல்வி அடைந்திருக்கு. அந்த தோல்விக்கு பின் போட்டியை காண வந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடி மைதானத்தில் இருந்த இந்திய வீரர்களின் ஓய்வறைக்கு சென்றிருக்காரு. அங்கு ஒவ்வொரு வீரரையும் தட்டி கொடுத்து சில வார்த்தைகள் ஆறுதல் கூறியிருக்காரு. அப்போது ஸ்ரேயஸ் பிரதமர் மோடியை நேருக்கு நேர் பார்ப்பதை தவிர்த்தாரு. அவர் கை கொடுத்ததை அவர் விரும்பலை என்பது போல முறைத்து பார்த்தாரு. அதன் பின் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சாதனையாக விளம்பரப்படுத்தி கொண்ட அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவின் போதும் அதை குறித்து அவர் எந்த விதமான பதிவுகளையும் வெளியிடல. இதற்கிடையே ஸ்ரேயஸ் ஐயரின் பிசிசிஐ ஒப்பந்தமும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அவர் முதுகுவலி அப்படின்னு பொய்யான காரணத்தை கூறியதாக சுட்டிக்காட்டி அவருக்கு பார்த்தீங்கன்னா பிசிசிஐ ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. ஆனால் தனக்கு உண்மையிலேயே முதுகுவலி இருந்ததாக ஸ்ரேயஸ் ஐயர் பேட்டிகளில் கூறியிருப்பார் கூறியும் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவரினுடைய இந்த வெற்றி அப்படிங்கிறது பலராலும் பாராட்டக்கூடிய வகையில் அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஐபிஎல் வரலாற்றில் ஸ்ரேயஸ் மாபெரும் சாதனை படைத்து வருகிறார். ரோஹித் சர்மாவின் ரெக்கார்ட் சமன் செய்த வல வகையில் பார்க்கும் பொழுது அவருடைய சாதனை அமைந்திருக்கிறதாகவும் அடுத்த கேப்டனாக ஸ்ரேயஸ் இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு சீசனில் கொல்கத்தா அணி சாம்பியன் பட்டத்தை மூன்றாவது முறையாக கைப்பற்றி அசத்தியிருக்காரு. இதன் மூலமா ஐபிஎல் தொடர வென்ற கேப்டன் அப்படிங்கிற பெருமையை ஸ்ரேயஸ் ஐயர் பெற்றிருக்காரு. இந்த தொடர் முழுவதும் கே கே ஆர் அணி அபாரமாக விளையாடி இருபது புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடித்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக ரன் ரேட்டுடன் லீக் சுற்றை முடிவு செய்த அணி என்ற பெருமையும் கே கே ஆர் அணி படைத்திருக்காங்க. இறுதிப் போட்டியில சன்ரைசர்ஸ் அணியை நூற்று பதிமூணு ரன்கள்ல சுருட்டிய கே கே ஆர் அணி அதனை பத்து புள்ளி மூன்று ஓவர்களில் எல்லாம் எட்டி அசத்தியிருக்கு. இதன் மூலமாக இருபத்தி ஒன்பது வயதான ஸ்ரேயஸ் ரோஹித் சர்மாவின் ஒரு மாபெரும் சாதனையை சமன் செய்திருக்காரு. அதாவது ரோஹித் சர்மா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு டெக்கான் சார்ஜர்ஸ் அணிக்காக விளையாடிய போது வளர்ந்து வரும் வீரருக்கான விருதை அப்போது வென்றார். அதன் பிறகு மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக ஐபிஎல் கோப்பை வென்றதன் மூலமா வளர்ந்து வரும் வீரர் மற்றும் ஐபிஎல் கோப்பை வென்ற ஒரே கிரிக்கெட் வீரர் என்ற பெருமையை ரோஹித் சர்மா படைத்தார். தற்போது இந்த சாதனையை தான் ஸ்ரேயஸ் சமன் செய்திருக்கார். ஸ்ரேயஸ் ஐயர் ஐபிஎல் தொடரில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு டெல்லி அணிக்காக அறிமுகமானார். அந்த சீசனில் ஸ்ரேயஸ் ஐயர் பதினான்கு போட்டிகளில் விளையாடி நானூற்று முப்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தார். இதன் மூலமாக ஸ்ரேயஸ் ஐயருக்கு வளர்ந்து வரும் வீரர்களுக்கான விருது அப்போது கிடைக்கப்பெற்றது.